மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதத்தில் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. கடல் வாணிபம் செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அதை தவிர வந்து இந்த புத்தகம் விற்கக்கூடிய வியாபாரங்கள் பெரிய அளவில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையும். அரசாங்கத்தின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். அரசாங்க கான்ட்ராக்டர் மூலியமாக கான்ட்ராக்டர்லேருந்து வரக்கூடிய பணம் வந்து கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஏற்றமான மாதமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது.